பிஆர்ஜே ஆர்த்தோசென்டர் மற்றும் எம்ஏகே மருத்துவமனையில் சர்வதேச மகளிர் தினத்தன்று இலவச மெகா மருத்துவ முகாமினை நடத்தியது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் பயனடைந்தனர். கோவை புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள பிஆர்ஜே ஆர்த்தோசென்டர் மற்றும் எம்ஏகே மருத்துவமனை சர்வதேச மகளிர் தினத்தன்று இலவச மெகா மருத்துவ முகாமை வெற்றிகரமாக முடித்தது. இதில் கோயம்புத்தூரின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்களுக்கு விரிவான மருத்துவ சேவைகள் வழங்கப்பட்டன. மருத்துவமனையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் தங்கள் உடல்நலம் மற்றும் நல்வாழ்விற்கு முன்னுரிமை அளிக்க விரும்பும் பெண்கள் குறிப்பிடத்தக்க அளவில் கலந்து கொண்டனர். அடிப்படை மருத்துவ பரிசோதனைகள், நிபுணர் ஆலோசனைகள், எலும்பு அடர்த்தி சோதனைகள், பல் பரிசோதனைகள், பார்வை பரிசோதனைகள், டிரினிட்டி கண் மருத்துவமனையுடன் இணைந்து பெண்கள் உடல்நலம் மற்றும் நல்வாழ்வு தகவல், நாள்பட்ட நோய் மேலாண்மை, தேர்ந்தெடுக்கப்பட்ட இலவச சோதனைகள், மருந்துகள் மற்றும் சலுகையில் எக்ஸ்ரே, ஊட்டச்சத்து மற்றும் உடற்பயிற்சி செயல் விளக்கங்கள் உள்ளிட்ட பல்வேறு சேவைகளை இந்த முகாமில் வழங்கப்பட்டது. நோய் தடுப்பு பராமரிப்பை ஊக்குவிப்பதிலும் அவர்களின் குறிப்பிட்ட மருத்துவ கவலைகளை நிவர்த்தி செய்வதிலும் இது போன்ற முயற்சிகளின் முக்கியத்துவத்தை பல பெண்கள் எடுத்துரைத்தனர். சர்வதேச மகளிர் தினத்தன்று நடத்திய இந்த முகாமில் நாங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம் என்று பிஆர்ஜே ஆர்த்தோசென்டர் மற்றும் எம்ஏகே மருத்துவமனையின் தலைமை எலும்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் பிஆர்ஜே சதீஷ்குமார் கூறினார். நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் தங்கள் ஆரோக்கியத்தை பொறுப்பேற்பதை பார்ப்பது உண்மையிலேயே ஊக்கமளிப்பதாக இருப்பதாகவும், தரமான மருத்துவ பராமரிப்பை செய்வதன் மூலம் பெண்களுக்கு அதிகாரம் அளிப்பது ஆரோக்கியமான மற்றும் செழிப்பான சமூகத்தை உருவாக்குவதற்கு அடிப்படையானது என்றும் நாங்கள் நம்புகிறோம். ஆரோக்கியமான எதிர்காலத்தை நோக்கி அவர்களின் பயணத்திற்கு பங்களித்ததில் நாங்கள் பெருமைப்படுகிறோம். பெண்களின் ஆரோக்கியம் கருப்பையிலிருந்து தொடங்குகிறது. எனவே அவர்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவது ஆண்களின் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துகிறது. ஏனெனில் அவர்கள் கருப்பையிலிருந்து தங்கள் வாழ்க்கையை தொடங்குகிறார்கள் என்று பிஆர்ஜே எம்ஏகே மருத்துவமனையின் இயக்குநர் டாக்டர் முஸ்பூர் ரஹ்மான் கூறினார்.
அனைவருக்கும் வணக்கம். B R J Ortho Centre and M A K Hospital சார்பாக அனைவர் அனைவருக்கும் பெண்கள் தின நல்வாழ்த்துக்கள், மகளிர் தின நல்வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறோம். நாம் பெண்களை கருவூலத்திலிருந்து, யூட்ரஸ்லேருந்து நம்ம பாதுகாக்கணும் அவங்க. அதுதான் இப்போ நான் சொல்ல போகிற இது. எப்போ வந்து ஒரு செல் வந்து யூட்ரஸில் ஃபார்ம் ஆகுதோ அப்போவே அவங்களுடைய ஹெல்த்து உருவாயிருது. ஸோ அப்போ இருந்து வந்து நம்ம வந்து பெரிய ஆளாகிற வரைக்கும் அவங்களுடைய ஹெல்த் ரொம்ப முக்கியம். அதை தான் நம்ம வந்து இப்போ தீவிரமாக சொல்ல வருது. இன்னொன்று என்னென்னா, பெண்கள் எம்பவர் பண்ணோம் அப்படின்னா அது ஆண்களையும் எம்பவர் பண்ணுறது இன்டைரக்டாக. அதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தா, பெண்கள் செல்லில் தான் ஆண்கள், பெண்களுடைய யூட்ரஸில் தான் ஆண்களுடைய செல்லு உருவாகுது. ஸோ வந்து அங்கே தான் ஆரம்பம் ஆகுது. ஸோ இன்டைரக்ட்லி வந்து we are empowering men's health through women's health actually. So we have to empower Women through proper health from uterus to till the old life. நாற்பது வயதில் பெண்கள் நார்மலாக ஹார்மோனல் சேஞ்சஸ்னால தான் வந்து மெயின்லி வரக்கூடியது. அது போக ஆக்டிவிட்டி, அவங்களுடைய ஃபுட் ஆக்டிவிட்டீஸ் ப்ளஸ் அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸை குறையும், அவங்களுடைய கால்சியம் எடுத்துக்கிறது, இதுலலாம் வந்து அவங்களுடைய இது வந்து ஆஸ்டியோபோரோசிஸ் போட்டு அவங்களோட எலும்பு தேய்மானம் வரக்கூடியது. அதனால் மெயின்லி வந்து அந்த நேரத்தில் அவங்க நிறையா health support and physical activity increase பண்ணணும். இந்த காலத்தை வந்து எல்லோரும் பார்த்தா நிறையா சுகரு, நிறையா பிபியோட உடம்பு பெரிய பெருத்த பெருத்த உடம்புனா நிறையா நல்லா இருக்க மாட்டேங்கிறாங்க. அதை வந்து நம்ம கவர் பண்ணோம்னாலே health style, life style, exercise activity increase பண்ணால் அது நிறைய குறைபடும்.